மேலே வந்து ரூபம் இருக்கிறது வச்சுருக்காங்க நந்தி.
ம். சரி.
கீழே இருக்கிறது ரூபம் இல்லை, மோடியாக இருக்குது.
ம். ம்.
மாடு வந்து பால் கொடுத்துட்டு போயின்னு அந்த இடத்துல.
இங்கே.
ஆமாம், அப்போ பழைய காலத்தில் அதை பார்த்து கோயில் கட்டினாங்க சின்னதாக.
ஆ. ஓ!
சின்னதாக கட்டிட்டு பூஜை பண்ணி இருந்தாங்க. இப்போ ஒரு 20 வருஷமாக.
எதுக்கு சிவனுக்கு எதுக்கு பால் குடுத்ததுங்களா? இல்ல நந்
ஆமாம், நந்தி மேலே பால் வந்து விட்டுட்டு போயினுச்சு மாடு. அதுக்காக நந்தி கோயிலுன்ட்டு வச்சுருக்காங்க.
ஓ! சரி, சரி, சரி.
அதனால தான் தனியாகவே வச்சுருக்கோம்.
ம்.
தனியா வச்சிருக்கீங்க.
தனியாக. ஆமாம்.
ஓகே. வேற எங்கேயுமே கிடையாது இது.
எங்கேயுமே இந்த மாதிரி. ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
இங்கே மட்டும் தான் கார்த்திகேயன்.
ஆமாம். மனசில் ஏதாவது மனசில் நெஞ்சா மாடுங்க உடம்பு சரியில்லைன்னா, இல்லை வேலை வேணும், குழந்த குட்டி இல்லைன்னா, கல்யாணம் ஆகலைன்னா வந்து வேண்டுதல் பண்ணி பானம் விட்றாங்க.
ம்.
பானம் விட்டுட்டு போனீங்கன்னா அது மனசில் நினைக்கிறது 3 வாரம்
வெடி பானம்னா வெடி
பானம்னா வெடி.
வெடி.
வெடி மேலே.
வெடி. ஆ.
ஆமாம், விட்டுட்டு போகிறாங்க. அது வந்து நந்திக்கு முக்கியம். வந்து விட்டுட்டு போகிறாங்க.
திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்தாலே வெடி விட்டு போகிறாங்க.
அது வேண்டுதல் ஆன பின்னாடி திருப்பி வந்து விட்டுட்டு போகிறாங்க.
நீங்களே அத பண்ணி குடுத்துருவீங்களா? இல்ல
இல்லை இல்லை, அதுக்குன்னு செப்பரேட்டாக
இல்லை, அவங்க விற்கிறதுக்கு அதுக்குன்னு தனியாக வராங்க.
தனியா ஆள் வருவாங்க.
ஆள் வராங்க வருவாங்க.
ஆனால் இப்போ கிளம்பிட்டாங்க அவங்க 3 மணிக்கு.
இன்னைக்கு காலி ஆயிடுச்சு. இல்லைன்னா கூட்டம் அதிகம் இன்னைக்கு.
திங்கட்கிழமை இருக்கும்.
ஒரு
ஆ.
திங்கட்கிழமை காத்தால 6 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இருப்பாங்க அவங்க.
10,000 பேர் மேலே வந்திருக்காங்க.
ஆ, சரி, சரி.
இல்லை இல்லை, அவங்களே தராங்க.
இல்ல, இவங்களே விக்கிறாங்க. இங்கேயே சேல்ஸ் பண்றாங்க.
அவங்களே விற்கிறாங்க, இங்கேயே சேல்ஸ் பண்ணுறாங்க.
இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க வந்து.
ஆமாம்.
நீங்கள் வாங்கி கும்பிட்டுட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு 3 வாரம் வந்து கோயில் தரிசனம் பண்ணிட்டு போனால் மனசில் நினைக்கிறது கண்டிப்பாக நிறைவேறும்.
சரி.
அப்படி இல்லைன்னா பிரதோஷ நாட்களில் மாதத்துல 2
பிரதோஷம் தான்.
பிரதோஷம் இருக்குது, ஆனால் அப்போல்லாம் வெடியெல்லாம் இல்லை.
வெடியெல்லாம் இல்லை.
திங்கட்கிழமை மட்டும்தான் வெடி.
அந்த தீர்த்தம் குளம் இருக்கு இல்லைங்க சாமி, அதுல குளிச்சா என்ன சாமி பலன் அது மேல?
மேலே அது காசி தீர்த்தம்.
காசி தீர்த்தங்களா? எப்படிங்க
அதுக்கு
ஆமாம், காசி.
சாமி அது காசிக்கு இணையானதுங்களா?
இணையானது அந்த காசி. ஆமாம்,
ஆமாம், காசிக்கு நாங்கள் போயிட்டு வந்தால் என்ன புண்ணியம் கிடைக்குதோ அது
காசியில்
எப்படிங்க சாமி
3 வாரம் வந்து
முக்கியம்.
அது காசிக்கு இணையா இருந்தா இது இந்த குளத்த நம்ம எப்படி?
அது. ஆமாம், இந்த இதுக்கு சப்போர்ட் இருக்காது. ஆதி காலத்துலேருந்து.
இல்ல, யாராவது தேவர்கள், ரிஷிகள் இங்க
ஆமாம், அப்படி இருந்தது
ஆமாம் ஆமாம்
வந்துட்டு போயிருக்காங்க.
தான்.
ஆமாம்.
அப்படி இருந்தது.
சித்தர் எந்த சித்தர் சாமி இங்க வந்துட்டு போனாங்க?
அது நம்மளுக்கு தெரியாது, பெரியவங்களை தான் கேட்கணும்.
அது அவர் சொல்லணும்.
அகஸ்தியரா என்னன்னு தெரியல. ஆ.
ஐதீகம் அப்படி 3 வாரம் வந்து குளத்துல குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு போனால் மனசில் நினைக்கிறது கண்டிப்பாக நிறைவேறும்.
ஓ!
பூ கேட்டால் தந்தால் வரணும்னு.
3 வாரம் கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு காத்தால அபிஷேகத்துக்கு வர்றாங்க 3 மணிக்கு. வேண்டுதல் நிறைவேறுது, வாங்கிட்டு போகிறாங்க, பூ வாங்கிட்டு போகிறாங்க.
சரி.